சிறப்பான விரதங்களில் சத்யநாராயண விரதமும் ஒன்று. பகவான் மகாவிஷ்ணு நாரதருக்கு உபதேசித்த மகிமை பெற்றது இது. ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் சௌனகாதி முனிவர்கள் சூத முனிவரை வணங்கி இந்த உலகில் வேண்டிய வரத்தை பெறக்கூடிய வழிபாடு என்ன என்று கேட்டனர். அதற்கு சூத முனிவர் இதற்கான பதிலை எம்பெருமான் நாராயணனே சொல்லியிருக்கிறார் என்று சூதரும் பகவான் நாரதருக்கு கூறியதை சொல்லுவதாக கூறி சொல்ல ஆரம்பித்தார். சத்யநாராயண கதை 5 பாகங்களில் அமைந்துள்ளது. அத்தியாயம் 5ற்கான கதை தான் இந்த பதிவு. மிகுந்த செல்வம், பலம் பொருந்திய ஏராளமான படைகள், அன்பான மனைவி, குழந்தைகள் என எல்லாம் கொண்டவன் மன்னன் துங்கத்வஜன். இவற்றில் ஏதாவது ஒன்று இருந்தாலே மனிதனை கையில் பிடிக்க முடியாது, தலை கனத்துவிடும். அனைத்தும் பெற்ற துங்கத்வஜனை பற்றி சொல்லவா வேண்டும்? ஒரு நாள் மன்னன் காட்டில் வேட்டையாடிவிட்டு தண்ணீர் குடித்து களைப்பை தீர்த்து கொண்டு திரும்பும்போது ஆலமரம் ஒன்று தென்பட்டது. அங்கிருந்து பல்வேறு குரல்கள் கேட்டன. அகம்பாவம் பிடித்த மன்னன் ஆலமரத்தை நோக்கி போனான். மர நிழலில் இடையர்கள் பலர் ஒன்று சேர்ந்து சத்யநாராயண பூஜை செய்து கொண்டிருந்தனர். அருகில் நெருங்காமல் சற்று தள்ளி ஓரிடத்தில் உட்கார்ந்த மன்னன் அந்த பூஜையை பார்த்து ஏவனமாக சிரித்தான். பூஜை முடிந்தது. கலந்து கொண்டவர்கள் அனைவரும் பிரசாதம் சாப்பிட்டார்கள். சற்று தூரத்தில் இருந்த மன்னனை பார்த்த அவர்கள் பிரசாதத்தை ஒரு இலையில் வைத்து அவனிடம் கொடுத்தார்கள். அதை வாங்கிய அரசன் சாப்பிடவில்லை. இடையர்கள் தந்ததை நாடாளும் மன்னனான நான் சாப்பிடுவதா? இதனால் என்ன லாபம் என்று கர்வத்தோடு பிரசாதத்தை அங்கேயே போட்டுவிட்டு அரண்மனைக்கு திரும்பினான். அங்கே அவனை அதிர்ச்சி வரவேற்றது. அவனுடைய 100 பிள்ளைகளும் உயிரிழந்தனர். அவனுடைய சொத்தும் அழிந்து போயிற்று. இந்த அடி மன்னனை அழ வைத்தது. சத்யநாராயண பூஜையை அவமதித்த அவன் தன்னை மீறி நாராயணா நாராயணா என்றான். தவறு செய்யும் போது அதன் பாதிப்பு தெரிவதில்லை, பட்டால் தானே புத்தி வருகிறது. நாடு, மனைவி, மக்கள் என அனைத்தையும் இழந்து மன்னன் அனாதையாக நின்றான். அடுத்தவர் கையை எதிர்பார்க்கும் அவல நிலையில் தவித்தான். இதற்கெல்லாம் காரணம் எனது அகம்பாவம்தான். இடையர்கள் செய்த சத்யநாராயண பூஜையை அலட்சியப்படுத்தி அவர்கள் தந்த பிரசாதத்தை சாப்பிடாமல் தூக்கி போட்டுவிட்டு வந்ததன் விளைவே இது என்று சொல்லிக்கொண்டு ஆலமரத்தை நோக்கி ஓடினான் மன்னன். மண்ணில் புரண்டு அழுத மன்னனது அகம்பாவம் அடியோடு அகன்றது. தெய்வமே சத்யநாராயணா, உன்னை விட்டால் எனக்கு கதி யார்? தெய்வ வழிபாட்டில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது ஏது? உத்தம பக்தர்களான இடையர்களை போய் தாழ்வாக நினைத்தேனே, அவர்களை அவமானப்படுத்தியது ஆண்டவனான உன்னையே அவமானப்படுத்தியதற்கு சமம் என்பதை புரிந்து கொண்டேன். பெருமாளே, இன்று முதல் நானும் சத்யநாராயண பூஜையை முறையாக செய்வேன் என்று அழுது தொழுதான். கையில் கிடைத்தவற்றை கொண்டு சத்யநாராயண பூஜைக்கு ஏற்பாடு செய்த மன்னன் இடையர்களை அழைத்து எந்தவிதமான வேறுபாடும் இல்லாமல் சத்யநாராயண பூஜையை செய்தான். நெய்வேத்திய பிரசாதத்தை தானும் உண்டு அவர்களுக்கும் கொடுத்தான். அவமானப்படுத்திய போது தண்டித்த ஆண்டவன் மன்னன் திருந்திய போது அவனுக்கு அருள் பொழியவும் தவறவில்லை. சத்யநாராயண சுவாமியின் அருளால் இழந்த புதல்வர்களையும் செல்வத்தையும் மீண்டும் பெற்று சுகமாய் வாழ்ந்தான். அதன் பிறகு சத்யநாராயண விரதத்தை தொடர்ந்து செய்து முக்தியடைந்தான் அந்த மன்னன்.
சத்யநாராயண சுவாமி பூஜை விரதத்தை கடைபிடிப்பதோடு பூஜையின் பிரசாதம் எடுத்துக்கொள்வதும் முக்கியமானது. எவர் ஒருவர் சத்யநாராயண பூஜை செய்கிறாரோ அவருடைய தலைமுறை அனைத்தும் இந்த பூஜையின் பலனை பெறும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.